ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். ஓம். அனைவருக்கும் சிறந்த புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026ஆம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கிஃப்டாக அமையப் போகின்றது. உங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் யோகங்கள் மாறப்போகின்றது. எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், கண்கலங்கிய விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், எத்தனையோ விதமான வேதனைகளை, சோதனைகளை கடந்த வருடங்கள் சந்தித்தாச்சு. கடந்த வருடம் எத்தனையோ விதம் வெளியே சொல்ல முடியாத வேதனைகள், அத்தனை பிரச்சனைகளையும் சந்திச்சாச்சு. உயிர் பலி கூட நிறைய ஆகிவிட்டது நிறைய பேர் குடும்பங்கள். ஆக இப்படிப்பட்ட கடுமையான சோதனை, வேதனை, மனம் வெந்து நொந்து போய் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 2026 ஆண்டவன் அற்புதமான கிரக அமைப்புகளை அமைத்திருக்கிறார். ரோகிணி நட்சத்திரம், கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் உலக வரலாற்றில் இப்படி ஒரு கிரக அமைப்பே கிடையாது. அப்படிப்பட்ட எல்லாருக்கும் நல்ல உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, வருமானம், வீடு, வாசல், சொத்து, சுகங்கள், திருமண யோகங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆண்டு எல்லாருக்கும் நல்ல பலன்கள் தரப்போகின்றது. நீங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்களை பெறப்போகிறீர்கள். உங்க வேதனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகின்றது. உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் வரப்போகின்றது. அதுதான் 2026 உங்களை ஆச்சரியப்பட வைக்கப் போகின்றது. இதில் மாற்றமே இல்லை. ஏனென்றால் ரோஹிணி நட்சத்திரம் கிருஷ்ண பரமாத்மா நட்சத்திரம். ஆக ஒரு கடவுள் அவதாரம் பூமிக்கு பிறக்கப் போகின்றது. பூமியில் அநீதி அளிக்கப்பட்டு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்பட போகின்றது. இதுதான் உண்மை, சரிங்களா? ஆக இப்ப எல்லா ராசிக்குமே 2026 எப்படி இருக்க போகின்றது என்பதை அற்புதமாக, தெளிவாக, துல்லிதமாக பார்க்க போகின்றோம். புத்தாண்டு பலன்கள் புத்தாண்டு புதுமைகளும் பல நல்ல செல்வ யோகங்களும் தொழில் யோகங்களும் பொங்கி வரும் புத்தாண்டு. மீன ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் 2026 புத்தாண்டு பலன்கள் மீன ராசிக்கு. மீன ராசினர்களே, உண்மையிலே இந்த ஆண்டு ஒரு ஆச்சரியமான, ஒரு அற்புதமான மிகப்பெரிய செல்வ யோகத்தை, பதவி யோகத்தை, பேர் புகழ் அந்தஸ்து, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் பெறப்போகிறீர்கள் நீங்கள். அதுல சந்தேகமே இல்லை. 2026 மிகப்பெரிய கிஃப்டாக அமையப் போகிறது. மிகப்பெரிய ஆச்சரியமான பலன்களை உங்களுக்கு தரப்போகின்றது. ஆச்சரியமான அதிர்ஷ்டம், கோடீஸ்வர யோகத்தை தரப்போகின்றது. லாட்டரி அடிக்கப் போகின்றது. அதற்கு காரணம் உங்க ராசிக்கு அதிபதி திடீர் அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் உட்கார்றார். அது இந்த வருஷம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆண்டு முழுவதும் அதிர்ஷ்டஸ்தானத்தில். அப்ப எத்தனை வருஷம் நீங்க கஷ்டப்பட்டிருந்தா இந்த யோகத்துக்கு எப்பயுமே திடீர்னு ஆண்டை படக்குன்னு அள்ளி கொடுத்துட மாட்டார். எத்தனையோ வருஷங்கள் பல சோதனையை கொடுத்தா அப்ப நல்ல இடத்துக்கு வர்றார். அது ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. சரி, இப்போ முதல்ல உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இந்த sani peyarchi என்பது ஏற்கனவே sani peyarchi என்பது திருக்கணித முறை, கேரள முறைப்படி பயிற்சி ஆனது. இப்போ நம்ம தமிழ் பாரம்பரிய முறைப்படி திருநள்ளாறு ஆலய வழிபாட்டு முறைப்படி, சித்தர்கள் முனிவர்கள் சொன்ன முறைப்படி 6/3/2026 அன்று சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்திலிருந்து உங்க ராசிக்கு வரார். என்னங்க ஏழரை சனி ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படும், இப்போ ஏழரை சனி வருது, ஜென்மச்சனி வருதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு. கண்டிப்பாக ஒன்றும் பண்ணாது, ரொம்ப நல்லா இருப்பீங்க, நல்ல முன்னேற்றம் ஏற்படும், கவலையப்பட வேண்டியதில்லை. என்ன கணவன் மனைவி வாழ்க்கை அது மட்டும் கொஞ்சம், அதுதானுங்க முக்கியம். ஒரு மனுஷன் பிறந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். அது மீனராசிக்கு எப்பொழுதுமே அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். உபய ராசி உபய லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி வாழ்க்கை எப்பயுமே ஒரு பிரச்சனையாக இருக்கும். உண்மையை தான் சொல்லணும், எப்பயுமே ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு அதிர்ஷ்டவசமாக அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சாத்தான். இப்போ நமக்கு வருமானம் வருது, அதை தான் கவனிக்கணும். இந்த 2026 வருமானம், பேரு, புகழ், பதவி, அந்தஸ்து, திடீர் யோகம், சொத்துக்கு மேலே சொத்து, லாட்டரி யோகம், புதையல் யோகம், இப்படி எல்லாம் வரப்போகுது. சனி பகவானுடைய பெயர்ச்சி நமக்கு பாதிப்பு இருந்தாலும் அப்போ அவர் சனி பகவான் வந்து மீனராசியிலிருந்து எங்கே பார்க்குறார்? நேர ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்தும்ன்றது ஒரு விஷயம். அப்போ சில பேருக்கு டைவர்ஸ் ஏற்படலாம், சில பேருக்கு பிரிவினை ஏற்படலாம். ஆனால் குரு பகவான் அவருடைய பயிற்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயிற்சி. கோடீஸ்வரன் ஆக்குறது மீனராசிக்காரவங்களை எத்தனை பேர் திருமண வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆனாலும் சொந்த தொழிலில் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ஏன் நம்ம முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் வந்து மிகப்பெரிய, அவர்களெல்லாம் கணவன் மனைவி வாழ்க்கையில் சரி, அவங்க உபயலக்கணம் வந்து திருமண வாழ்க்கை ஜீரோ தான், அதில் வந்து மாற்றமே இல்லை. திருமண வாழ்க்கை சுத்தமாக போச்சு, உபயலக்கணம் தான். ஆனால் தமிழகத்தின் முதல்வர் எப்படி பாருங்க, அந்த மாதிரி தான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன், அவர் மீன ராசி, அவர் மீன ராசி, அவருக்கு மன வாழ்க்கை போச்சு. முதல் அவருடைய உண்மையான வரலாறு அதான், சரிங்களா? சரி, இப்போ இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு திடீர் யோகம், அதாவது 26/5/2026 அன்று குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். மீன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வர்றார். இது மீனத்துக்கு அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் புதையல், திடீர் லாட்டரி யோகம், திடீர் பதவி யோகம், செல்வ யோகம், பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம், பல பணம் பணம் காசு பணம் கொட்டும், பதவி, மிகப்பெரிய பதவி யோகம், அரசியலில் மிகப்பெரிய பதவி, ஒரு நிறுவனத்தில் மிகப்பெரிய பதவி, ஒரு நிர்வாகம், பெரிய பொறுப்பு, பெரிய அந்தஸ்து, வங்கியில பெரிய அதிகாரி, ஒரு அரசாங்கத்தில் சைரன் பொருத்திய வாகனத்தில் அதிகாரி, அப்படி கம்பீரமா வளம் வரக்கூடியது. ரொம்ப இந்த 2026 மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மீன ராசிக்கு. மீன ராசி மாதிரி இந்த 2026 யாரும் அனுபவிக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா அதிர்ஷ்டஸ்தானங்க அஞ்சாம் இடம், பூர்வ புண்ணியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம், அதுல வந்து கொட்டி தரப்போகுது பிரமாதமா. 1 10க்குரியவர் மீனராசிக்கு அதிபதி, 10ஆம் இடத்து தனுசுக்கு அதிபதி, தசம தொழில் ஸ்தானம், 10ஆம் இடத்து அதிபதி போய் உச்சம் பெறுகிறார் 5ல. காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல, காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி குரு, அந்த பாக்கியாதிபதி குரு உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில்.
சும்மா அள்ளி கொடுக்கும். அவ்வளவு பிரமாதமான யோகம் இருக்கு. திருமண யோகம், புத்திர யோகம் எல்லாமே இருக்கு. ஆனால் கணவன் மனைவி வாழ்க்கை பிரச்சனையாகவே அமையும். அந்த விதி, காலப்புருஷ தத்துவ விதி மாறவே மாறாது. உபயராசிக்கு மாறவே மாறாது. அப்படித்தான் ஆண் பெண் வாழ்க்கை. ஆனால் பதவி யோகம், செல்வ யோகம், சொத்து யோகம், வாகன யோகம், புதையல் யோகம் எல்லாமே உண்டு. 2026 நிச்சயமாக ஏற்படும். லாட்டரி யோகம் நிச்சயமாக உண்டு. அதில் எந்தவித மாற்றமே இல்லை. எங்கிட்ட இருந்தால் காசு கொட்டுன்னு சொல்ல முடியாது. எங்கிட்ட இருந்தால் புதிய பதவி வந்து உங்களை வந்து அப்படி கூப்பிடுவாங்க, பொறுப்பு ஒப்படைப்பாங்க. பிரமாதமாக இருக்குது, அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆக மீன ராசி நேயர்களே, இது எல்லாம் பொதுவான பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். 2026 என்ன சாதிக்க போகிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. புரிஞ்சுட்டீங்களா? என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக சுயஜாதத்தை பார்த்துக்கணும். தெளிவாக தெரிஞ்சு தெம்பாக இருந்துக்கலாம், சந்தோஷமாக இருந்துக்கலாம். நம்ம லைஃப் இப்படித்தான் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம், வெற்றி நிச்சயம்.